ஹாய் நண்பர்களே, எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தீபாவளி. எல்லாரும் வீட்லேயும் பலகாரம் எல்லாம் சுட்டு எல்லாம் அழகாக எல்லாம் கொண்டாடுறாங்க. அதே போல் என் பொண்டாட்டி ஃபஸ்ட்டு நான் சீரமைச்சு ஒரு அழகாக ஃபஸ்ட்டு மாற்றுறேன். ஏன்னா அவளை பார்க்க முடியல. இந்த தீபாவளிக்காவது ஒரு அழகாக பார்க்கலாம்னு ஆசைப்பட்றேன். ஏய் கொண்டாடி, உன் கைக்கு மேந்தி வைக்கலாம்னு ஆசைப்படி.
என்ன கோணா வைக்கானே? சரி, அப்போ பொண்டாட்டிக்கு நீங்களா வச்சு விடுங்க.
ஆமாண்டி, அதாடி மேந்தி வைக்கலாம்னு ஆசைப்பட்டு வேண்டாண்டி. ஓகேவா? என்னென்னு பார்த்தீங்கன்னா அவன் அவன் பொண்டாட்டி அவன் அவனுக்கு அழகு தான். அந்த மாதிரி என் சொன்னா வந்து அழகாக இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான்.
அடி இன்னைக்கு நல்லா வச்சா வருது.
என்னதா ஏன் மச்சான் உங்களுக்கு கோணா வைக்க தெரியுமா?
கோணு வைக்கிறதுக்கு இது என்னமோ நூடுல்ஸ் மாட்டா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கு.
தெரியலையே என் மச்சானுக்கு என்னமோ வைக்கிறார்.
என்ன வருமோ?
சரி வைக்கட்டும் பார்ப்போம்.
நல்லா ஒரு ரவுண்டா போட்டு அழகா வைக்கணும்.
ஏண்டி உங்கள் அம்மாவுக்கு வேறு வேலையே இல்லையடி. நம்ம சின்ன சிறுசு அப்படி இப்படி இருப்போம்.
என்ன
எதில் வச்சாலும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க வந்து வந்து.
அது என்னமோ எனக்கு தெரியாது, அது அங்க கேளுங்க.
குறைண்டா என்னமோ வண்ணத்து பட்டர் பிள்ளை பறக்குதுடி அம்மா.
நான் அப்பயே இந்நேரம் இப்போ நான் 5வது தீபாவளி வந்துருச்சு. இந்நேரம் ஒரு தீபாவளிக்கு ஒரு பிள்ளையா 5 தீபாவளிக்கு 5 பிள்ளையா இருக்கும்.
சரி இங்க வைங்க.
மெய்யல் நீ வந்து எங்கே நான் பிள்ளைய பக்கிறது? இந்த தீபாவளிக்கே நான் சந்தோஷமா இருக்கு கொடு.
கிழிஞ்சது போ, ஒன்றுக்கே விட தெரியாமல் தெரிஞ்சாலே.
ஆ இந்த மாதிரி வீட்டில் நீங்களும் வந்து உங்கள் மனைவியோட அன்பாக கோன் வச்சு, கோனுன்றதோட நம்ம மேந்தி நல்லா நல்லா அரைச்சி மருதாணி வச்சா நல்லாயிருக்கும். அதே போல் எவ்வளோக்கு பழுக்குதோ அவ்வளோக்கு அவங்க மாமா மேலே அவ்வளோ ஆசை.
வைங்க.
பாருங்க, பார்ப்போம்.
பார்ப்போம் எப்படி பழுக்குதுன்னு.
தயவுசெய்து சொல்கிறேன், நல்லா அது மாதிரி தீபாவளி எதுமா பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருங்க. பக்கத்தில் இந்த மாதிரி விஷத்தை மட்டும் மாமியாரை வச்சுக்காதீங்க.
ஆ
அவ்வளோதான் குடும்பம் ரெண்டாயி குண்டாயிரும். இதுதான் விஷயம். தீபாவளி அங்கே வெடிக்காது, நம்ம வீட்டில் தான் குடும்பம் வெடிக்கும். தீபாவளி தான்
வேடிக்கை வேடிக்கை.
சரி இங்க வைங்க.
மட்டும் அது பெரிய பெரிய பாம்பா வெடிக்கும் மாமியாரை பக்கத்தில் வச்சிருந்தா. பார்த்துங்க.
நீங்கள் போயிட்டீங்க எனக்கு நாண்டு எடுத்து செலுத்துனதுக்கு எனக்கு இந்த பேச்சு.
ம்
ஆமாம், என்ன பண்ணுறது?
சரி, நான் சந்தோஷமா இருக்கேன்னு நினைக்கிறேன். நல்லா கம்முண்டு வைங்க.
இந்த தீபாவளிக்கு என்ன போடலான்னு எங்களுக்கு ஐடியா பண்ணியிருக்க?
வெடி போடுங்க.
வெடி போடுறதா?
ம்
ம்
5 பொருள் செயின் போடுன்ற உன் மவுளுக்கு, இல்லை உன் பேத்திக்கு, இந்த கயிறு போட்டு வச்சுக்கிற உன் பேத்திக்கு ஏதோ செயின் எடுத்து போட வேண்டியது நல்லா இல்லாதம்மா.
எத்தனை ஆட்டி தான் செயின் இப்போத்தே பேர் சூட்டு விழாக்கு போட்ட
ஏண்டி உன் அம்மாவுக்கு
சீர்கயிறு மந்திரிச்சு போட்டிருக்கு.
என்ன என்ன வேலை?
வேற வேலையே இல்லையாடியே? நம்ம பிள்ளை நான் நமக்காண்டி செயின் கேட்குறேன், நம்ம பிள்ளைக்காண்டி தானே செயின் கேட்குறேன்.
ஏமா
அது உங்க கஷ்டம், என்னால
ஏ
எத்தனை ஆட்டி தான் செயின் கேட்குறீங்க?
ஒன்றும் சொல்ல முடியாது.
இங்கே விளையவா செய்யுது?
வேலையை தான் செய்யுது.
ஆ
என் மாமா உங்க தரல, இவரில் இந்த வேலையில் தான் இருக்கிறாப்புல.
எந்த வேலையும் இருக்கட்டும், எங்களுக்கெல்லாம் புள்ள குட்டி இல்லை.
ஆ ஏன் அத்தை?
இப்போத்தே பேர் சுட்டலாவுக்கு செயின் போட்டால் இப்போ மறுபடியும் செயின் என்ன அடிக்கிற நிமிஷம்.
அத்தை நாங்கள் வருஷத்தில் 4 பிள்ளை பார்ப்போம், புரியுதா? சீசன் மாதிரி எங்களுக்கெல்லாம். நீங்கள் வருஷம் ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும்.
எங்களுக்கு வேற பிள்ளையெல்லாம் இல்லை, உங்கள் ஒரு ஆளுக்கு மட்டும் செஞ்சுட்டு நாங்கள் போகிறோம்.
வேற பிள்ளைகளாம் நாங்கள் தான். என்னடி உங்கள் அம்மா எப்படி பேசுகிறாங்க? இதுக்கு தானே சொன்னேன்.
அது உங்க கஷ்டம்.
ஆ பெரிய வேணுகுண்டா பிடிச்சி வாயில போடுன்னு கேட்க மாட்டேங்கிறேன்.
உங்களுக்கு கோவம் தெரியுமா?
உங்கள் கோன்லேயே இருக்காங்க தான் உங்கள் மயங்கி போய். அதை சொல்ல தெரியாது. ஏங்க இப்போ தானேங்க எங்கள் அம்மா போட்டாங்க அப்படின்லாம் சொல்ல தெரியாது.
எங்கள் பஞ்சாயத்துக்கு நான் வரல.
ஏன்
சரி, அந்த போட்ட செயின் எங்கடி உங்கள் அம்மாட்ட கேட்டுடி எங்கேயாவது? எங்கடி அந்த போட்ட செயின்? ஏன்னா எனக்கு ஏமாத்துறீங்களாம்மா? இல்லைம்மா.
இல்லையே, நான் கொடுத்துட்டேனே.
சரி, நான் என்ன பண்ணுவேன் அத்தை, நல்ல நாளமா வருது. நாங்கள் அப்படி சின்ன என்ன சொல்கிறேன்னா, 4 தட்டு பலகாரம், 4 தட்டு இது ஏதோ ஒன்றால் முடிஞ்சது.
வருது. ம் சுடுவோம்,
ஒரு 2 போனோம் 3 போனோம் உன் பேத்திக்கு போட்டால் நல்லாயிருக்கும்.
போடுவோம்.
சொன்ன மாதிரி அத்தை எங்கள்கிட்ட 2 பேர்த்துட்டு வளர்ந்ததோட உங்கள்கிட்ட தான் அதிகமாக வளர்ந்துச்சு. உன் முகத்தை பார்த்து பார்த்து தான் அது ஏங்கி போய் கிடக்குது. நீ இல்லைனாவே சோறு சாப்பிட மாட்டேங்குது.
சரி
நான் என்ன பண்ணேன் சொல்லுங்கள்?
செய்வோம்,
நீ அத்தை அந்தா எந்தான்ட்டுக்கிறேன், புரியுதுங்களா? நீ கைத்தில் மெய்யன் செயின் 5 பவுன் 6 பவுன் போட்டுக்கிற. உன் பேத்திக்கு ஏதோ ஒன்றால் முடிஞ்சது ஒரு 2 பவுனோ 3 பவுனோ இல்லை ஒரு 4 பவுனோ 5 பவுனோ எடுத்து போட்டால் நல்லாயிருக்கும்.
போடுவோம். தீபாவளி வரதுல பாப்போம். நீங்க முத வைங்க.
நான் வச்சுக்கிட்டு தான் அத்தை இருக்கேன்.
போனேன்.
கொண்டாத்த உன் கை கொண்டாத்த.
எனக்கு வேணாப்பா.
அந்த அப்படியே உங்க மாமியா போக சொல்லுங்க.
இல்லை அத்தை கொண்டாத்த.
இல்லை வேணாம்,
ஏத்த உன் மவ பிற சண்டை கோச்சு பார்த்த.
அது நல்லா தெரியாதுமா. எனக்கு யாருனாலும் உலகத்துல மருதாணி வச்சிருக்க பாத்திருக்கியா? நீ புதுசா பழகி விடுற.
சும்மா இருங்கள, வேணாம் சொல்லுதுல.
ஏய் என்னடியே மாமியாருக்கு
ஏன்
என்ன சொன்ன?
அங்கங்க ஏண்டி அங்கங்க
சொன்னா உன் புருஷனுக்கு இங்கு தானே தெரியாதோ? மாமியாருக்கு யாருனாலும் மருதாணி வைப்பாங்களா?